வணக்கம்ப்பா எல்லாரையும் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறதுல எனக்கு மகிழ்ச்சி ஆனா நாம எப்ப மாதிரி எப்ப மாதிரி வருவோம் கோவைனா என்ன நகரம் திருப்பூர்னா என்ன நகரம் நமக்கு தெரியும் சில பேர் புதுசா வந்து மஞ்சள் நகரம் இது அப்படின்னு அப்பப்போ வந்து கண்டுபிடிக்கிற நிலைமையில தமிழக அரசியல் இருக்குது அஹ் அதனால இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது இந்த தேர்தலை மிக வலுவாகவே நாங்கள் சந்திப்போம் ஏனென்றால் ஒன்று மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேளம்பாக்கம் பஸ் நிலையத்துல போராடிய செவிலியர்களை மிக மிக துன்புறுத்தி இருக்கிறார்கள் அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசாங்கத்துல யாரோடு குரலும் ஒலிக்க கூடாது என்று மிக தீவிரமாக மோசமாக ஜனநாயகத்தின் குரல் வலை நெறிக்கப்பட்டிருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக மனவேதனை வேதனை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து தன்னோடது உயிரை அந்த எந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த தீபத்திற்கான தீயை தன் உடலில் வைத்து பூர்ண சந்திரன் என்ற தம்பி உயிரை இழந்திருக்கிறார் இதற்கு ஸ்டாலின் அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும் உச்சி உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு வந்த பின்பு இங்க துப்புரவு தொழிலாளர்களை இரவுக்கு இரவு அப்புறப்படுத்துறாங்க ஏன்னா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சென்னையில சில கோயில்களை ஒரு மணிக்கு வந்து இடிக்கிறாங்க உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சு அதுக்கப்புறம் நாங்க எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்னு ஆக உங்களுக்கு வேணுன்ற போலாம் துப்புரவு தொழிலாளர்களும் பிடிச்சி இழுத்து இருப்பாங்கன்னா உயர்நீதிமன்றம் உடனே இங்க இருந்து அப்புறப்படுத்த சொன்னாங்க அப்படின்னு நீங்க தான் கேஸ் போட்டு அதை வேற வழியா பண்ணீங்கன்னு வேற ஆனா திருப்பரங்குன்றத்தில் மட்டும் தீர்ப்பு வந்த பின்பு நீதிபதி மேலேயே குற்றத்தை சாட்டி எல்லாவற்றிற்கும் மேலாக இப்போ வந்து அது வந்து முத தூணு இல்லைன்னாங்க அப்புறம் தூணு இருக்குது ஆனா அதுல ஏற்ற மாட்டோம் அதுக்கப்புறம் தீப தூணு ஆனா அதுல ஏத்துற பழக்கம் இல்லன்னா இப்போ தீப தூண் இல்ல சமணர்கள் விளக்கு தூணுன்னாங்க சமணர்கள் நைட்டு வெளியே வந்து விளக்கே ஏற்ற மாட்டாங்க அதுக்கப்புறம் இப்ப இன்னைக்கு அது சிங்க சிக்கந்தர் அவங்களோட தூணு அப்படின்றாங்க இப்ப அந்த தூணே உங்களுக்கு உரிமையா அப்படின்னு கேக்குறாங்க அதே மாதிரி இன்னைக்கு அங்க வந்து இஸ்லாமிய திருவிழாக்கள் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் அரசாங்கம் ஆனா அதே இது இந்த விளக்கு ஏற்றுவதற்கு அனுமதி இல்லை இப்ப பிள்ளையார் கோயில் தான் உச்சியில இருக்கு அப்படின்னு ஒன்னு கண்டுபிடிக்கிறாங்க எல்லாவற்றிற்கும் மேலாக நான் அரசாங்க விவாதத்தில் சொன்ன வார்த்தைகளை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன் ஏன்னா முருகனுக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்கும் பொழுது ஆஹ் ரெண்டு விளக்கு ஏத்துறது எதுக்கு அப்படின்னு ரெண்டு விளக்கு ஏத்தணுமா சில பேர் ரெண்டு வாழ்க்கையில் அவங்க எப்படி வாழ்ந்தார்கள் என்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் நம்ம சொல்ல போனா அப்புறம் எப்படி ஒரு பெண்ணா இருந்து சொல்ல முடியாது என்ன வாதிடுறீங்க அப்புறம் அது இது இந்துக்களுக்கே சொந்தமானது இல்ல அது வந்து ஆஹ் அவங்க சொந்தமானதா இருக்க கூடும் அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறீங்க அதே மாதிரி பக்கத்துல சென்னை விமான நிலையத்துல ஆஹ் ஹஜ் யாத்திரேர்களுக்கு மக்கள் வரிப்பணத்துல கட்டணம் கட்டுறீங்க ஆனா இந்துக்களை மட்டும் ஒருவர் ஸ்டாலின் என்ன பதில் இந்துக்களின் உணர்வை தொடர்ந்து புண்படுத்துறாங்க அதே மாதிரி அங்க உண்ணாவிரத இருந்தா இல்ல இல்ல அவங்க எல்லாம் எல்லாரையும் கட்டாயப்படுத்தி உண்ணாவிரத இருக்காங்க அங்க போய் ஒவ்வொருனையும் உங்களை மாதிரி தம்பிங்க தான் மைக்கணிட்டுறாங்க அல்ல ஒருவர் கூட பாஜக இந்து முன்னணி சார்ந்தவங்க கிடையாது உட்கார்ந்து இருந்த அம்பது பேரும் ஒரு அம்மா சொல்றாங்க அங்க விளக்க ஏத்துறது நான் கண்ணால பார்க்கணும் சாவுறதுக்கு நல்லன்றாங்க அது தொடர்ந்து இந்துக்களை நிந்தித்து கொண்டிருப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின் அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதுதான் மத இல்ல மத பிரச்சனையே இல்ல நீதி பிரச்சனை உங்களது ஈகோ பிரச்சனை தான் இதுல இதுல மத பிரச்சனையோட ஸ்டாலினோட யூகோ பிரச்சனை நாம தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்ல நான் நேற்று உடனே ஒன்னு கேட்கிறேன் என் மனைவி சொல்வதைத்தான் நான் கேட்கிறேன் யார் சொல்றா மரியாதைக்குரிய முதலமைச்சர் பெண்களுக்கும் ஆசை தான் ஒரு நாள் கூட உங்களை கோயிலுக்கு போங்கன்னு சொல்லலையா கேட்டீங்களா கேட்கலையா ஆயிரத்துல குடமுழுக்க வச்சிரும் உங்க மனைவி ஒரே ஒரு குடமுழுக்க கூட போய்கிட்டு வாங்க நான் இத்தனை குடமுழுக்க போறேன் ஒரு குடமுழுக்க போங்கன்னு உங்களை சொல்லவே இல்லையா ஆக என்ன நீங்க பேசி கொண்டு இருக்கிறீர்கள் அதனால இந்து உணர்வுகளை மதிக்கவில்லை என்றால் அதற்கான விலையை ஸ்டாலின் அரசு கொடுக்க வேண்டியிருக்கும் என்பது எனக்கு கருத்து யாரும் அவரை சொல்றாரு என்னமோ களத்துல யாருல அவர் தான் இல்ல திடீர்னு காலத்துக்கு வர்றாரு திடீர்னு காலத்துக்கு வரல நாங்க வந்து எல்லாரும் ஒருவேளை எங்களை சொல்லலைங்க அவரு ஏன்னா நாங்க வந்து இத்தனை கட்சியில இத்தனை மாவட்டங்கள் ஆட்சியில இருக்கோம் உலகத்துல உள்ள மக்கள் எல்லாம் பாரத பிரதமர் தான் எங்க முதல எங்க பிரதமரா வரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கி இருக்கிறோம் நாங்க தேர்தலில் நின்று கொண்டு இருக்கிறோம் அப்புறம் களத்துல இல்லாததுன்னு அவர் தான் சொல்றாரோ என்ன என்ன மஞ்சள் நகரம் என்று நான் இதை அதான் சொன்ன விளையாட்டா சொன்னேன் என்று கண்டுபிடிச்சிட்டாரு அது கருப்பு பெரியார் மஞ்சள் நகரம்னு அந்த மஞ்சளுக்கு தனி வாரியம் போர்டு அமைச்சிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கா நீங்க யூபி அரசாங்கத்துல நினைச்சு பாத்தீங்களா இன்னைக்கு மஞ்சள் நகரத்துல உள்ள மஞ்சள் விவசாயிகள் அத்தனை பேரும் ஒருவர் விடாமல் பாஜகவில் தெலுங்கானதுக்காக மஞ்சள் போர்டு வாரியம் அமைக்கப்பட்டு இருக்கிறது எந்த ஆட்சி செய்தாங்க அதனால இன்னைக்கு நீங்க பேசிக்கொண்டே போகலாம் அந்த மஞ்சள் மாநகரத்துல நின்று கொண்டு யாரும் எங்களை விமர்சனம் செய்ய முடியாது பத்து வயசுல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு தமிழக மக்கள் மீது அவ்வளவு இணைப்பு இருந்ததுன்னா நாங்க நாங்க இருபத்தி அஞ்சு வருஷமா அரசியல் இணைப்பு இணைப்பு இருக்கும் இருந்தா நீங்க டிக்கெட் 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 வாங்கிட்டு இணைப்பை வாங்கி உங்களை ஜெயிக்க வைக்கிறீங்களோ இல்ல அவருடைய தொடர்ந்து திமுக அதாவது தீமை திமுக எதிர்ப்பை நான் வரவேற்கிறேன் நிச்சயமா திமுக எதிர்க்கப்பட வேண்டிய கட்சி ஆனா திமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் எதை வைத்து சொல்றாருன்னு சொல்ற திமுக கூட்டணிக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் தாங்க போட்டி அரசியல் போட்டி இதோட சினிமா இல்லை யார் நீ டைரக்டரா நான் டைரக்டரா நூறு நாள் நீ ஓடுறியா நான் ஓடுறியான்னு கிடையாது ஆக பத்து வயசுல இருந்து சினிமால நடிக்கிற உங்களுக்கே இணைப்பு இருக்கும் பொழுது தொடர்ந்து அரசியல் களத்துல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு இணைப்பு இருக்கும் மக்களோட இணைப்பு இருக்கும் அதனால இன்னைக்கு பேசுறது எல்லாமே மத்திய பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது அதாவது பெயர் மாற்றம் ரெண்டாயிரத்தி ஐந்துல ஏற்படுத்துனது பெயரை ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் வச்சாங்க அப்ப வைக்கும் போது உங்களுக்கு நினைவு இல்ல மறுபடியும் நான் சொல்றேன் சென்னையில ராஜீவ் காந்தி ஏர்போர்ட் தெலுங்கானால ராஜீவ் காந்தி ஏர்போர்ட் இருவரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தனை திட்டங்களுக்கு காந்தி பேர் வச்சீங்க இல்ல சென்னை திருச்சி சிவா போய் சொல்றாரு சூரிபா காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு பேர் வச்சாங்களா யார் வச்சா அறிவாலயத்துல தீ தேசிய பொடியை இவங்க இல்லங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாள் வரைக்கும் தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்டவங்க இவங்க ஏன்னா தேசியத்தை பத்தி பேசுவாங்க மகாத்மா காந்தி நீங்க கொண்டாடி இருந்தீங்கன்னா பரவாயில்ல மகாத்மா காந்தி நீங்க கொண்டாடவே இல்லை பெயர் எடுத்துறாங்களாம் எல்லாம் இருக்கு இன்னைக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் அது ஆக்கப்பட்டு இருக்கு கேரண்டி கொடுக்கப்பட்டு இருக்கிறது நான் கேக்குறேன் சாமானிய மக்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு அதிகமாக நிதி வருகிறது சாமானிய மக்களுக்கு நீங்க மாநில அரசு நிதி கொடுக்க மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும் அதனால இது அப்பட்டமாக சாமானிய மக்களை ஏமாற்றும் வேலை இன்னொன்று இந்த மகாத்மா காந்தி மகாத்மா காந்தினாலே ஊழலற்றவர் ஆனா தமிழ்நாட்டுலதான் மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டத்துல அதிகமாக ஊழல் செய்த மாநிலத்துல தமிழ்நாடும் ஒண்ணு ஒருவேளை அதுக்காகவே எங்க மகாத்மா காந்தி பெயரை வைக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம் மாநிலங்கள் இப்படி செய்றாங்களேன்றதுக்காக அதனால மகாத்மா காந்தி பெயரை வச்சா அவரை மனதுல வச்சிருக்கிறோம் காந்திய ப்ரோட் பண்ணிருக்கிறாங்க மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சுதேசியை ப்ரமோட் பண்ணிருக்கிறாரு ஸ்வச் பாரத ப்ரமோட் பண்ணிருக்கிறாரு பிரதமர் முதல் கூட்டத்துல என்ன தெரியுமா பேசினாரு காந்தி என்ன சொன்னார் என்றால் உங்களுக்கு சுத்தமான இந்தியா வேணுமா சுதந்திரமான இந்தியா வேணுமா கேட்டா சுத்தமான இந்தியா தான் வேணும்னு காந்தி சொல்லி சொல்லிதான் ஸ்வச் பாரத்தை அவர் ஆரம்பிச்சார் அது ஓன திட்டம் நீங்க காந்தி பேரை சொல்லி நான் சோனியா காந்தியை சொல்லல இந்திரா காந்தியை சொல்லல

அதாவது மத்திய அரசு ஒரு திட்டத்தை மத்திய அரசு ஒரு திட்டத்தை சொன்னிச்சுன்னா உடனே அது வந்து திட்டம் இல்லாம சொல்ல மாட்டாங்க நிச்சயமா சொல்லுவாங்க திட்டம் விட்டு அது எதிர் மாதிரி ஏற்படுத்த முடியுன்றதுதான் அதனால நீங்க சாமானிய மக்களுக்கு எங்களால கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க அப்புறம் பாக்கலாம் எல்லா கதையும் சொல்றீங்கல்ல நாகரிகம் முற்போக்கு இயக்கங்கள் முற்போக்கு பிற்போக்கு இயக்கங்கள் என்ன முற்போக்கு இயக்கங்கள் முன்னால இருக்கிற அரசியல் சரித்திரத்துல மறைக்கிறது முற்போக்கு இயக்கமா நீங்க பேர் வச்சுக்கிட்டா போதுமா அதனால இன்னைக்கு சரித்திரத்துல இருக்கு அந்த சரித்திரத்துல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க

அதனால வந்து இவங்க போய் மீட் பண்றதுனா ஒரு தகவல் சோஷியல் மீடியாவில போட்டிருக்காங்க சோஷியல் மீடியால என்ன வேணாலும் போடுவாங்க பாவா அண்ணன் சிபிஆர் அவர்கள் அரசியல் சார்பற்று அங்க நல்ல ஆஹ் ஆஃப் ராஜ்யசபா மிக அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார் அவரை போய் அரசியல் புலையில்கள் மக்கள் இல்ல முதல் புத்தின வந்தால் அதிமுக உடனே பாஜக வாடிக்கைகள் பிரச்சனையே இல்லைங்களே

ஆஹ் சிறைக்குள்ளதான் நடத்த வேண்டியிருக்கும் பதிமூணு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததுன்னா மந்திரி சபை கூட்டத்தை சிறைக்குள்ளதானே நடத்தணும் வெளிய நடத்த முடியும் இவ்வளவு நாள் தேர்தல் நேரத்துல வழக்குல இருக்கிறாங்க தேர்தல் தேர்தல் நேரத்துல இல்ல வழக்கு தேர்தல் நேரத்துன்னு இல்ல எப்போ எடுத்து கொண்டு இருக்கிற தான் அதனால இது வழக்கமா உள்ளதுதான் தேர்தல் நேரத்து வழக்கு இல்ல

எழுதி கொடுக்கறவங்க இப்ப கொஞ்சம் எதுகை மோனையோட எழுதி கொடுக்குறாங்க அது வேற விஷயம் உதயநிதிக்கு நான் கேக்குறேன் பதினோரு லட்சம் கோடி மத்திய அரசுல தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு தெரியுமா தெரியாதா கோவை விமான நிலையம் சென்னை விமான நிலையம் திருச்சி விமான நிலையம் தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கம் நடந்துதா இல்லையா யுபி அரசாங்கத்துல அவருப்பாங்க பத்து எவ்வளவு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல அவருக்கு தெரிஞ்சுதான் தெரியுமா யுபி அரசாங்கத்துல எத்தனை விமான நிலையங்கள் விரிவாக்கப்பட்டது எத்தனை துறைமுகங்கள் விரிவாக்கப்பட்டது எத்தனை சாலைகள் விரிவாக்கப்பட்டது வந்தே பாரத் ட்ரெயின் நீங்க கூட எனக்கு ஒண்ணு ஆச்சரியன்னா ஹிந்திக்கு நாங்களும் ஆதரவு கிடையாது நான் என்ன போட்டு ஹிந்தி ஹிந்தினு என்ன வேணா என் உயிர்லயும் இருக்கு பெயர்லயும் இருக்கு தமிழ் உங்களை மாதிரி கனிமொழின்றவங்க ஆராம்சே அப்படின்றாங்க பேசிக்கிட்டே இருந்தவங்க தமிழ்ல இந்திய தொலைக்காட்சி அப்ப திமுக காரங்க எல்லாருமே ரகசியமா ஹிந்தி படிக்கிறாங்க எப்படி ரகசியமா சாமி கும்பிட்றாங்களோ அதே மாதிரி ரகசியமா இந்தியும் பேசுறாங்க இந்தியும் படிக்கிறாங்க நாங்க அப்படி கிடையாது தெரிஞ்சா சொல்ல போறோம் தெரியலன்னா நான் சொல்ல போறேன் ஆக இன்னைக்கு எல்லாத்தையும் எங்களை பார்த்து நீங்க குத்தி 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 நீங்க திணிக்கிறீங்கன்னு சொல்றீங்க ஆனா நான் மறுபடியும் சொல்றேன் இன்னைக்கு காலகட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் காசி தமிழ்ச் சங்கம் பேசுனார் திருக்குறள பேசுறாரு பாரதிய பாராளுமன்றத்துல பேசுறாரு வாவு சிதம்பரத்தை பாராளுமன்றத்துல பேசுறாரு நீங்க சொல்றீங்களா இந்தி வார்த்தை எனக்கு உங்க வார்த்தை பாராளுமன்ற நம்ம சபாநாயகரை பத்தி திமுக பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு எங்க பேரு உங்க வாயில எப்படி நுழையலையோ அதே மாதிரி திட்டத்தோட ஹிந்தி பேரு எங்களுக்கு நுழையல இருபது வருஷமா என்னங்க செஞ்சிட்டு இருந்தீங்க இருபது வருஷமா ஹிந்தி பேரை மாத்திருக்க வேண்டியது தானே ஏன் மாத்தல ஸ்டாலின் அப்ப என்ன தூங்க போயிட்டாரா அமிஷா வந்துதா நான் கேக்குறேன் இருபது வருஷமா மத்தியில ஆட்சியில் இருக்கும்போது போது ஏன் இதெல்லாம் மாற்றல மாத்திருக்க வேண்டியது தானே நான் புதுச்சேரியில இருக்கும் போது எல்லாத்துக்கும் தமிழ் பேர் வச்சேங்க தமிழ் பேர் வைப்போம் அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் பாரதிய ஜனதா கட்சி குத்திட்டு இருக்க முடியாது பாரத பிரதமர் சிறப்பாக செயலாற்றி கொண்டு இருக்கிறார் தமிழ்நாட்டுல அது எதிரொலிக்கும் நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் சரி அப்புறம் மகாத்மா காந்தி பேருக்கு எதுக்கு எதிர்த்து போராடுறாங்க மகாத்மா காந்தி பேருக்கு வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு கருணாநிதி பேர் வச்சாச்சு பாடத்துல வச்சாச்சு அரிசிக்கு வச்சாச்சு லைப்ரரிக்கு வச்சாச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சாச்சு சைக்கிள் ஸ்டாண்டுக்கு வச்சாச்சு எல்லா ஸ்டாண்டுக்கும் வச்சாச்சு அதுக்கப்புறம் என்ன திருப்பி அல்ல அவர் தான் முதலமைச்சரா இருந்தாரா அவர் பேர் வைக்கணும்னா அப்புறம் காமராஜர்ல ஆரம்பிச்சு பக்து ஆரம்பிச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்து ஆரம்பிச்சு புரட்சி தலைவி வரைக்கும் எல்லார் பேரையும் தான் கேட்கணும் சுதந்திர போராட்ட வீரர் இது இந்த அரசாங்கத்துல நான் எதுவுமே எதிர்பார்க்க ஏன்னா அன்பழகன் பேரை பாலத்தில் வச்சாங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனே வேலு பேரை வச்சாச்சு இதெல்லாம் ஒரு டிராமா அரசுங்க தீய சக்திகளை ஒழிப்பதற்காகவே இயேசு பிறந்தார் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக அதிமுக சொன்னது கரெக்ட் தானே தீய சக்தி திமுக எந்த மாற்று கருத்தும் இல்ல இன்னைக்கு அது வலுவாக அது விஜய் கூட சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு தீய சக்தி திமுக என்றது சரித்திரத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அதனால நாங்க ஒண்ணு எந்த சிறுபான்மையினருக்கு எதிராக இல்ல கூட்டணி கட்சி தலைவர் சிறுபான்மை நிகழ்ச்சிக்கு போறதுக்கு நாங்க ஒண்ணு கிடையாது நாங்களே ஜான்சன் இவரு நடத்துறாரு அதைதான் சொல்றேன் கிறிஸ்தவத்துக்கு ஆதரவா பேசிட்டு இந்துக்களுக்கு எதிர்ப்பா பேசினா எங்களுக்கு வருமா இல்லையா நான் வந்து கிறிஸ்தவத்துக்கு ஆதரவா பேசுவேன் இஸ்லாமுக்கு ஆதரவா பேசுவேன் இந்துக்களுக்கு ஆதரவா பேசுவேன் ஆனா நீ சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசும்போது நான் நான் எடுத்துவேன் வந்து ஒரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொல்றதா நாங்க பைபிளை பாராட்டுறத நாங்க எதிர்க்கல பைபிளை பாராட்டிட்டு நீ பகவத் கீதையை எதிர்க்கிறதா நாங்க எதிர்க்கிறோம் இதுதான் நீ தெளிவா இருக்கிறோம் நீங்களே அழகா வார்த்தை வேஷம் போடுறாங்க வேஷம் போடுறாங்க நன்றி